ரெசார்ட்டில் அமர்ந்திருந்த வனிதா மீண்டும் ஒரு முறை பிரீத்திக்கு கால் செய்தாள். இந்த முறையும் பிரீத்தி போனை எடுக்கவில்லை. பரத்தும் விஜயும் பேசிக் கொண்டிருக்க அதை எதையும் கவனிக்காமல் எதையோ பறிகொடுத்ததைப் போல வனிதா அமர்ந்திருந்தாள். என்னாச்சு வனிதா, இவ்ளோ பெரிய இடத்துல இருக்கவங்க உன்கிட்ட வந்து பேசுறாங்க, எதுவும் பதில் சொல்லாம அமைதியா இருக்க என்று சுந்தரி வனிதாவின் காதில் மட்டும் கேட்கும்படி பேசினாள். எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு நிமிஷம் சுந்தரி, என் கூட வா என்று வனிதா சுந்தரியின் கையை பிடித்து இழுத்து கொண்டு சென்றாள். இப்பயும் ஒன்னும் பெருசா நடக்கல, இதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு போலாம். எனக்கு என்னமோ இதெல்லாம் தப்பா படுது, நான் உங்ககிட்ட எடுத்து சொல்லி மன்னிப்பு கேட்கறேன், கிளம்பலாம் என்ற வனிதாவின் குரலில் ஒரு நடுக்கம் தெரிந்தது. நான் உன் பொண்ணுக்கு நல்லது பண்ண வந்திருக்கேன்னு நினைச்சியா? வாய மூடிக்கிட்டு நான் சொல்றத செஞ்சா உங்க பொண்ணு மானம் போகாம பாத்துப்பேன் என சுந்தரி வனிதாவை மிரட்ட என்ன நடக்கிறது என்று புரியாமல் வனிதா நின்று கொண்டிருந்தாள். என்ன ஒன்னும் புரியலையா? <laughs> இத பார்த்தா நல்லா புரியும் என்று தன்னுடைய சேலையில் சொருகி வைத்துக் கொண்டிருந்த ஒரு போட்டோவை எடுத்து வனிதாவுக்கு காண்பித்தாள். அந்த போட்டோவை பார்த்த வனிதா அதிர்ச்சியில் உறைந்து போனாள். இது ஏன் பொண்ணா இருக்காது, என்கிட்ட பணம் பறிக்கிறதுக்கு நீ ஏதோ பண்ணிட்டு இருக்கன்னு மட்டும் தெரியுது என வனிதா கூறிக்கொண்டே வேகமாக அங்கிருந்து கிளம்பினாள். வேகமாக கிளம்ப முயன்ற வனிதாவின் கையை இப்பொழுது சுந்தரி இறுக்கமாக பிடித்துக் கொண்டாள். போட்டோவை பார்த்தல்ல, இத ஊர்ல இருக்க எல்லார் வீட்லயும் போஸ்டர் ஒட்டிருவேன். உன் பொண்ணுக்கும் மகேஸ்வரனுக்கும் இருக்கிற தொடர்பு எல்லாருக்கும் தெரிஞ்சிரும் என்று வனிதாவை பார்த்து சிரித்துக்கொண்டே சுந்தரி பேசினாள். இந்த முறை அவள் சிரிப்பில் சந்தோஷமில்லை. அந்த சிரிப்பு சத்தத்தில் ஒருவரின் வாழ்க்கையை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுவேன் என்பது போல எதிரொலித்தது. ஒரு சில தினங்களுக்கு முன்பு பிரீத்தி மகேஸ்வரனை சந்திக்க கோல்டன் கிளப்பிற்கு சென்றிருந்தாள். பிரீத்தி அரை மயக்கத்திற்கு சென்ற அடுத்த நொடியே மகேஸ்வரன் அந்த கிளப்பில் இருந்த அனைவரையும் கிளம்ப சொல்லியதால் அவனும் கிளம்ப நேர்ந்தது. அப்பொழுது அவசரத்தில் சுந்தரியின் மகன் எடுத்த போட்டோ இப்பொழுது அவளுக்கு உதவுகிறது. இந்த மாதிரி ஒரு சமயத்தில் அந்த போட்டோ உதவும் என்று சுந்தரி பத்திரமாக வைத்திருந்தாள். இப்பொழுது அந்த போட்டோவை வைத்துதான் வனிதாவை சுந்தரி மிரட்டிக் கொண்டிருக்கிறாள். இந்த போட்டோவை மட்டும் வெளியே விட்டுறாத பிளீஸ், நான் கெஞ்சி கேக்குறேன், நீ என்ன சொன்னாலும் செய்யறேன் என சுந்தரியின் காலில் விழுந்து வனிதா கெஞ்ச ஆரம்பித்தாள். இப்ப நான் என்ன பண்ணணும், என்ன பண்ண அந்த போட்டோ என் கையில கொடுப்ப என்று சுந்தரியின் கைகளை பிடித்துக்கொண்டு கெஞ்ச ஆரம்பித்தாள். இந்த விஷயம் வெளியே வராம இருக்கணும்னா மரியாதையா நான் சொல்ற மாதிரியே கேளு. அங்க எல்லாரும் காத்துட்டு இருப்பாங்க. இங்க நடந்த எதையும் காட்டிக்காம உட்காரு, மத்ததெல்லாம் நான் பாத்துப்பேன், நீ எதையும் பேசக்கூடாது என சுந்தரி கட்டளையிட வனிதா பொட்டிப்பாம்பாய் அடங்கிவிட்டாள். அவளை எதிர்த்து எதுவும் பேசாமல் அமைதியாக பரத் விஜய் இருக்கும் இடத்திற்கு சென்று அமர்ந்தாள்.
என்ன ஆண்டி, ஏதாவது ப்ராப்ளமா? என்கிட்ட ஏதாவது சொல்லாம மறைக்கிறீங்களா? பரவாயில்ல, எதுனாலும் நீங்க என்கிட்ட சொல்லலாம் என்று விஜய் கேட்க, பெருசா ஒன்னும் இல்ல தம்பி, வயசாச்சுல்ல, அதான் லேசா தலை சுத்துதுன்னு சொன்னாங்க. விஜய் தம்பிக்கு பெரிய மனசு, இன்னும் பொண்ணு பேசியே முடிக்கல, அதுக்குள்ள மாமியார் மேல எவ்வளவு அக்கறை பாருங்க என்று வனிதாவிற்கு பதிலாக சுந்தரி பதிலளித்தாள். வனிதா பேசியது பரத்தை ஒன்றுமில்லாதவன் போல் காட்டுவது போல இருந்தது. வந்ததிலிருந்தே விஜயை விட ஒரு படி மேலே இருக்க வேண்டும் என்று வேண்டுமென்றே பல விஷயங்களை பரத் செய்து கொண்டிருந்தான். நம்மெல்லாம் ஒரே ஊரை சேர்ந்தவங்க, உங்களுக்கு இல்லாததா? எந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து எந்த டாக்டரை உங்களுக்கு நான் அனுப்பணும் என்று பரத் கேட்க வனிதா ஏதோ கூற வந்தாள். உடனே வனிதாவை பேச விடாமல் சுந்தரி, அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம் தம்பி, பிரீத்தி எவ்ளோ பெரிய பேரழகின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். பிரீத்திய கல்யாணம் பண்ணிக்க நீங்க என்ன பண்ணுவீங்க அத சொல்லுங்க என சுந்தரி பரத் விஜய் இவ்விருவரின் முகத்தை மாறி மாறி பார்த்து கொண்டே கேட்டாள். எப்பொழுதும் பெண் வீட்டில்தான் திருமணமாக போகும் மாப்பிள்ளை வீட்டிற்கு வரதட்சணை தருவார்கள். ஆனால் இந்த முறை பிரீத்தியை திருமணம் செய்து கொள்ள நான் 10 கோடி தருகிறேன் என்று விஜய் கூறினான். இப்படியே அவர்களுக்குள்ளேயே போட்டி போட்டுக்கொண்டு 50 கோடிக்கு வந்து நின்றது. 50 கோடி என்று பரத் சொன்னதும் அதற்கு மேல் விஜய் எதுவும் பேசவில்லை. இப்படி ஒரு அழகான பொண்ணு பரத்துக்கு தான்னு எழுதி வச்சிருக்கு, ஆல் the best Bharat என்ற விஜய் அங்கிருந்து கிளம்பினான். பரத் ஏற்கனவே சொன்னது போல அக்ரிமெண்டில் வனிதாவிடம் சைன் வாங்கிக் கொண்டான். அதில் 50 கோடி முன்பணத்தை வனிதாவிற்கு பிரீத்தியை திருமணம் செய்து கொள்ள கொடுப்பதாக கூறியிருந்தது. ஒருவேளை பிரீத்தியை திருமணம் செய்து வைப்பதாக கூறி வனிதா ஏமாற்றினால் ஜெயிலுக்கு செல்ல அவர் தயாராக இருப்பார் என்றும் எழுதியிருந்தது. இதை வாசித்த வனிதா சுந்தரியை பார்த்தாள். சுந்தரி தன் கையில் இருக்கும் போட்டோவை இப்பொழுது அனைவருக்கும் காண்பிக்கவா என்பது போல சைகை காட்ட கனத்த மனதுடன் வனிதா அக்ரிமெண்டில் சைன் செய்தார். அதே சமயம் காரில் ஏறிய விஜய் தன்னுடைய செல்போனை எடுத்து சூர்யாவிற்கு டயல் செய்தான். சார், நீங்க சொன்ன மாதிரியே அந்த ரெசார்ட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன். நீங்க சொன்ன மாதிரியே பரத் பொண்ணு பார்க்க வந்திருக்கான். வந்த மாப்பிள்ளைங்களெல்லாம் விரட்டி அடிச்சாச்சு, இவனை என்னால விரட்ட முடியல என்று விஜய் சூர்யாவிடம் பணிவாக பேசினான். சார், ஆனா இந்த விஷயத்துல வனிதாவுக்கு விருப்பம் இல்லாத மாதிரி தான் இருக்கு. என்னோட செக்ரட்டரி கேட்ட வரைக்கும் ஏதோ ஒரு போட்டோவை வச்சு சுந்தரி வனிதாவை மிரட்டிட்டு இருக்காங்க. அதனாலதான் வனிதாவும் இதெல்லாம் செய்யறாங்க என சூர்யாவிடம் கூறினான் விஜய். இதை எப்படி டீல் பண்றதுன்னு நான் பாத்துக்கிறேன், நீங்க சுந்தரி மேல ஒரு கண்ணு வச்சுக்கோங்க என்று விஜய்க்கு சூர்யா கட்டளையிட்டான். இந்த விஷயத்திற்கு உடனே முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சூர்யா பேசிக் கொண்டிருக்கும் பொழுது யாரோ கதவை திறக்கும் சத்தத்தை கேட்டு சூர்யா போனை கட் செய்தான். கதவு திறந்திருந்தது. ஆனால் வீட்டிற்குள் வராமல் வாசலிலேயே பிரீத்தி நின்றிருந்தாள். கதவை திறக்காமல் வாசலிலேயே பிரீத்தி நின்று கொண்டிருக்க சூர்யா கதவை திறந்து விட்டான். அழுது கொண்டே நின்று கொண்டிருந்த பிரீத்தியை மெல்ல இழுத்து அணைத்து கொண்டான். நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியுது, நீ அதை சொல்ல வேணாம். அதை நினைச்சு நானும் கவலைப்படல.
என்று சூர்யாவின் வார்த்தைகள் மேலும் பிரீத்தியின் கண்களிலிருந்து கண்ணீரை வரவழைத்தது. ஆனா சூர்யா, ஊர்ல எல்லாரும் உன்னை தப்பா பேசுறாங்க என்று அழுது கொண்டே ஒவ்வொரு வார்த்தையாக பிரீத்தி பேசினாள். வாய் இருக்கிறவங்க எல்லாம் இஷ்டத்துக்கும் பேசிட்டு தான் இருப்பாங்க. ஒரு வாயை நம்ம அடக்க முடியுமா என்ன? கவலைப்படாத பிரீத்தி என சூர்யா சிரித்தான். சூர்யா, என்ன மாதிரி ஒரு பொண்ணுகிட்ட என்ன இருக்கு? நான் உனக்கு எதுவுமே பண்ணதில்ல. எனக்காக ஏன் நீ இவ்ளோ பண்ற என்று சூர்யாவின் தோள்களில் சாய்ந்து கொண்டே கேட்டாள். 3 வருஷத்துக்கு முன்னாடி நீ எங்கிருந்து வந்த? எனக்கு இப்பவே அது தெரிஞ்சாகணும். இந்த கேள்வியை பிரீத்தியின் மனதிற்குள் 3 வருடங்களாக புதைத்திருந்தாள். சில தினங்களாக சூர்யாவின் நடவடிக்கைகளிலும் பேச்சிலும் மாறுதல் தெரிந்தும் இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் மேலும் பிரீத்திக்கு தொற்றிக் கொண்டது. இதை பற்றி பிரீத்தி கேட்பாள் என்று சூர்யாவிற்கு முன்பே தெரியும். அதனால் கூடிய விரைவில் சமயம் பார்த்து பிரீத்திக்கு இந்த விஷயத்தை சொல்லிதான் தீர வேண்டும் என்று சூர்யா நினைத்துக் கொண்டிருந்தான். அதனால் அதற்கான சமயம் இதுவல்ல என்று சூர்யா நினைக்கும் தருணத்தில் பிரீத்தி இந்த கேள்வி கேட்டது அவனை சங்கடப்படுத்தியது. இதை பற்றி பிரீத்தியிடம் எப்படி கூறுவது என்று தயங்கிக் கொண்டிருந்தான். அவன்தான் RSP குரூப்பின் ஒரே வாரிசு என்று கூறுவதா, இல்லை அந்த குடும்பத்தின் தத்துப்பிள்ளை என்று கூறுவதா என்ற கேள்விகள் சூர்யாவின் மனதுக்குள் ஓடிக்கொண்டிருந்தது. பிரீத்தியின் கேள்விக்கு எந்த பதில் கூறுவது என்று தெரியாமல் சூர்யா முழித்துக் கொண்டிருந்த வேளையில் பிரீத்தியின் செல்போனிற்கு அழைப்பு வந்தது. அந்த போனின் டிஸ்பிளேயில் தோன்றிய நபரின் பெயரை பார்த்த பிரீத்தியின் மனநிலை சட்டென்று மாறியது. தன்னுடைய செல்போனை பார்த்து கொண்டே குழப்பத்தோடு சூர்யாவை பார்த்தாள்.